சர்ச்சில் இருந்து அடுத்து நானும் என் நண்பனும் போன இடம் தான் சென்னையில் உள்ள kathipara Park. என்ட்ரன்ஸ்லேயே நேரு மாமா நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருந்தாங்க. அவர்களின் அழைப்பை ஏற்று உள்ளக்க போனால் பரவாயில்லைங்க, இந்த சென்னை சிட்டிலையும் வந்து தமிழ் எழுதியிருந்தாங்க, கத்திப்பாரா நகர்ப்புற சதுக்கம் அப்படின்னு. ஆனால் சதுக்கம்னா என்னென்னு தான் மீனிங் தெரியல எனக்கு, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கேருந்துட்டு உள்ளக்க போனோம்னா நம்ம சின்ன வயசில் எதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டோமோ அதெல்லாம் கலர் கலராக அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்போ வாங்குறதுக்கு ஆசை இருந்துச்சு, ஆனால் காசு இல்லை. இப்பயும் காசு இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் இப்போ ஆசையும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், அந்தந்த வயசில் அதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. காலம் போனால் கிடைக்காது, காலம் பொன் போன்றது மண் போன்றதெல்லாம் சொல்லுவாங்க, அது உண்மை தான். இது என்ன ரெஸ்டாரண்ட்டா இல்லை வேறு எதுவும்? வாங்க ஃபுல்லாக கப்புள்ஸாக உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கையில நமக்கு ஒரு சைடு வயித்தெரியுது தான். நம்மளும் நம்ம லவ்வரை கூப்பிட்டு வந்துருக்கலாம், நம்ம லவ்வரில் என் லவ்வரு கூப்பிட்டு வந்துருக்கலாம். இருந்தாலும் நமக்கு லவ்வை விட நட்பு தான் முக்கியம். அது இல்லாமல் நமக்கு லவ்வரே இல்லை, அது வேறு விஷயம். இருந்திருந்தாலும் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வாங்கி விடு வாங்கி விடுன்னு அடம் பிடிக்கும். எவன் செலவு பண்ணிட்டு திரியிறது. அதனால லவ்வர் இல்லாதது நம்மளுக்கு ரொம்ப நல்ல விஷயம் தான். இங்கே நடந்த எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியல, அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வரட்டாமாமே.